அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, இறுதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் பற்றி பிடித்துக் கொள்ளும் வரை நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். குர்ஆனையும் சுன்னாவையும் பற்றி பிடித்துக் கொள்ளும் வரை நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். கட்டாயமாக எங்களுடைய வாழ்க்கையில் எந்த கட்டமாக இருந்தாலும் குர்ஆனும் சுன்னாவும் வழிகாட்டும் விதத்தில் சென்றோம் என்றால் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்று குர்ஆனையும் சுன்னாவையும் பார்க்கும் போது எமக்கு முன்னால் இரண்டு நெறிபிறழ்வுகளை நாங்கள் பார்க்கிறோம், இரண்டு விதமான பிரச்சனைகளை பார்க்கிறோம். ஒன்று, குர்ஆனிலும் சுன்னாவிலும் இல்லாத விடயத்தை மார்க்கம் என்ற பெயரிலே செய்வது பித்ஆ, இதுவும் பிழை. மார்க்கத்திலே இல்லாத ஒன்றை உள்நுழைப்பதும் பிழை, சுன்னாவிலே உள்ள ஒன்றை எனது புத்திக்கு படவில்லை என்று மறுப்பதும் பிழை. இந்த இரண்டும் எமது சமூகத்திலே நாங்கள் பார்க்கிறோம். எப்படி சுன்னாவிலேயும் குர்ஆனிலேயும் இல்லாத ஒன்றை மார்க்கத்தில் உள்நுழைத்தல், அல்லது மார்க்கத்தில் உள்ள ஒன்றை அதில் எனது புத்திக்கு படவில்லை என்று வெளியே தள்ளல். இந்த இரண்டு விதமான ஃபித்னாக்களில் இருந்தும் கட்டாயமாக நாங்கள் விடுபட வேண்டும். அப்போதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் வழிகேட்டில் போக மாட்டீர்கள். குர்ஆனிலும் சுன்னாவிலும் பற்றி பிடிக்காமல் வேறு விடயங்களை பற்றி பிடித்து கொண்டு அதில் கொண்டு வந்து சேர்த்தாலும் நாங்கள் வழி தவறி விடுவோம். அதே போன்று மறுபக்கமாக அதில் உள்ள விடயங்களை பற்றி பிடிக்காமல் தட்டி விடுவோமாக இருந்தாலும் வழி தவறி விடுவோம்.